சவுல் வேற எந்த தவறும் பண்ணல. சவுல் பாவம் செய்யல, விபச்சாரம் செய்யல, வேசித்தனம் பண்ணல, சொன்ன வார்த்தைக்கு மீறி செயல்படலை. ஏழு நாள்னு சொன்னீங்க, நாலாவது நாளே பதட்டத்தில் பலி செலுத்திட்டேன். இல்லை இல்லை, ஏழு நாள் வரைக்கும் இருந்தார். ஏழு நாளைக்கு மேலே தான் அவர் கொஞ்சம் போல ஜனத்தை பார்த்துட்டாரு. கர்த்தருடைய வார்த்தையா ஜனத்தின் அளவா சிதறி போகிற ஜனத்தை நிறுத்துகிறதான்னு பார்க்கும்போது, நான் கர்த்தர்கிட்ட வேணா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன், இந்த ஜனத்திட்ட என்னால் காம்ப்ரமைஸ் பண்ண மனசு வரல. I focus this people. கர்த்தரை காம்ப்ரமைஸ் பண்ணி என்னைக்கு ஜனங்களை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ, கர்த்தரை விட ஒருபடி மேலே என்னைக்கு உங்கள் ஜனங்களை வைக்க ஆரம்பிக்கிறீர்களோ, கர்த்தரை விட என்னைக்கு ஜனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறீர்களோ, அன்னைக்கெல்லாம் கர்த்தரை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், கர்த்தரின் வார்த்தையை புறக்கணிக்கிறீர்கள், கர்த்தரை நீங்க அசட்டை பண்ணுகிறீங்க, கர்த்தரை நீங்க இக்னோர் பண்ணுறீங்கன்னு மறக்காதீங்க. அது வர வர உங்களை பலவீனப்படுத்தும்.